வணக்கம் இன்னைக்கு அந்த அண்ணனோட பேர் வந்து சரதார் இவருக்கு அரௌண்ட் தேர்ட்டி ஒன் ஏஜ் இருக்கும் இவர் வந்து கோபி செட்டிப்பாளையம் பக்கத்தில் குருகுலம் ஸ்கூல் அருகில் வந்து இவர் வந்து ரொம்ப நாளா மணலில் பாதிக்கப்பட்டு ரோட்ல அப்படியே சுற்றி திறந்தால் எங்களுக்கு தகவல் வந்து இவர் நாங்கள் போய் பார்த்து இவர் வந்து நாங்கள் பேசி இவரை சுத்தம் பண்ணி இவரை எடுத்து இவருக்கு மறு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக நம்ம அச்சயம் காப்பாத்தலை வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சரி அங்கு வரேன் இவரோட சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு தான் பட் வந்து இப்போ அவங்க ஃபேமிலி சேலமில் செட்டில் ஆயிருக்காங்க இவங்களோட அம்மா பேர் வந்து நர்சிங் பானுங்க இவங்க வந்து இப்போ சேலத்தில் தான் இருக்காங்க இவங்க அப்பா வந்து தவறிட்டாங்க அப்பா இல்லை கல்லூரி படிக்கும் தருணத்திலேயே இவருக்கு வந்து கொஞ்சம் அதிகமான போதைப் பொருளுக்கு வந்து இவர் கொஞ்சம் அடிமை அடிமையாகிட்டார் ஸோ அந்த ரீசன் மட்டும் வந்து அவர் இல்லாமல் கொஞ்சம் கல்லூரி படிக்கும் டீனேஜ் ப்ராப்ளம் லவ் ஃபெயிலியர் இந்த ரீசனால் அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்திருக்காரு ஸோ ஒரு டைமில் வந்து ஒரு பைக்கில் வந்து ட்ரிங்க்ஸ் போதைப்பொருளோட பைக்கில் பயணம் செய்கிறப்ப அப்போ விபத்துக்கு ஆளாயிட்டார் அப்போ ஆக்சிடென்ட் ஆகி அந்த நேரத்தில் வந்து சரியான முறை ட்ரீட்மெண்ட்டும் பார்க்காதனால தொடர்ந்து பாதிக்கப்பட்டு மனநிறியாக பாதிக்கப்பட்டார் இவர் டயக்னாஸ் பண்ணுறப்ப தெரிஞ்சு இவருக்கு பைப்போலா டிஸார்டர் இருக்குது அதில் பர்டிகுலராக மெயினிக்கில் சஃபராக இருக்கார் அப்படிங்கிறது நாங்கள் டயக்னாஸ் பண்ணோம் அவருக்குரிய ட்ரீட்மெண்ட் இவர் போயிட்டுருக்கு இந்த இப்போ அண்ணனை பற்றி தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சோசியல் மீடியாவில் போனதுனால அவங்க நண்பர்கள் அந்த மீடியா பார்த்துட்டு சோசியல் மீடியா பார்த்துட்டு அவங்க நண்பர்கள் எங்கள் ஹோமுக்கு வந்து அவங்களோட சந்திச்சாங்க அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிச்சிட்டோம் அவங்க ஃபேமிலி அவங்க அவங்க அம்மாவையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அவங்க மூலமாக தான் இவ்வளோ தகவல் எங்களுக்கு கிடச்சிச்சு கூடிய விரைவில் வந்து இவரை நாங்கள் வந்து முடிஞ்சு வச்சு இவருக்கு வந்து ரீஹபிலிட்டேஷன் கொடுக்க நாங்கள் முயற்சிகள் இருக்கும் ஸோ வந்து இந்த சோசியல் மீடியாவை ஷேர் பண்ண எல்லாத்துக்குமே தேங்க்ஸ் ஏன்னால் அதன் மூலமாக நண்பர்களை கண்டுபிடிச்சிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக னோட பையனை காணான்னு சொல்லி அவங்க அம்மா தேடி இருக்காங்க இன்னைக்கு பையனை பார்த்தோன்னா அவங்க அம்மாக்கும் ஒரு அவ்வளோ பெரிய சந்தோஷம் அவங்களும் வந்து எப்படியாவது என் பையன் நல்லா வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க பெத்த தாய்க்கு தான் பிள்ளையோட கஷ்டம் என்னென்னு தெரியும் அந்த தாயோட அலகுறல்கள் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது சர்தாரோட ஹிஸ்ட்ரி மாதிரி நிறைய பேரோட கிஸ்ட்ரி நான் ரோட்டில் தான் இருக்குது எல்லா ஹிஸ்ட்ரிக்கும் வந்து ஒரு மறுவாழ்க்கை கொடுக்கணும் எல்லா சர்தார் மாதிரி நபர்களுக்கும் ஒரு மறுவாழ்க்கை கொடுக்கணும் நாங்கள் இருக்கோம் எங்களோட பயணத்தில் நீங்களும் இணைஞ்சு எங்களுக்கு உதவிகளும் செய்து இதே மாதிரி நிறைய நபர்களை காப்பாற்ற உதவிகள் செய்யுங்க முடிஞ்ச வச்சு உங்கள் நண்பர்களுக்கும் எங்களோட சேவைகளை பற்றி வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க நன்றி